வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் பாம்பன் ஸ்ரீமத் குமார குருதாச சுவாமிகள் அருளிய
மணிமதாணி மார்பின மாதில் பரது படையின
என்ற தெய்வீக பாடலை பகுதி முப்பத்தி ஏழாக உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா.
நாற்பத்தி நான்காவது பதிகம் துயரருக்கு மார்க்க விளக்கம். பண் நட்டராகம், பண் சாதாரியும் நட்டராகம் இரண்டுமே பந்துவராளி ராகத்தைச் சேர்ந்தது. பண் நட்டராகம், ராகம் பந்துவராளி, தாளம் ரூபகம். மணிமதாணி மார்பின மாதில் பரது படையின பிணிமயூரவாகன தீரமேய நேபவி அணிவிசாக தேவடி அடைவதே மெய்யிடன பணி விவேக தூவடி பரவச்சோர்கள் பாருமே நாதகீத பிரியர் ஞான யோக திருவின
பூதநாதர் பொருவிலா பூதி
வேத நீதர் வேங்குழல் ஓதுவாயர் வேலவர் பாதம் நாடு ஓரடி பரவசோர்கள் பாருமே எள்ளுவார்கள் நெல்துணர்ந்து அருளும் ஈடு இருதய
அண்ணலே எம்
ஐயராகும் முருகவே கண்ணில் நாட்டம் நிமிரவே கருதி ஞான யோகமே பண்ணுவோர்கள் பதமல பரவசோரர்
பாருமே ஈசன் என பொழியவே மூசு கருணை மேகமா முதலநாதி முருகவே ஆசராக இவ்வுலகிலே சார்பிலாது திரிவது பாசநாசர் பதமலர் பரமசூர்கள் பாருமே. சீல யோக செல்வமாம் செல்வம் யாவும் நல்கருள் கோலமே நல்மேனியா கொண்டுலாவும் குமரவே. காலை விடயம்
காலை நம்பி விடயம் கனலியாற்றில் மேல் வய பாலஞான நிற்புணர் பரவசூர்கள் பாருமே.
கனலியாற்றில் மேல் பாலஞான நீக்குனர் தீங்குறா ஏடுடை
தீங்குறாத ஏடுடை செல்நாதர் அருள் கொண்டு வீங்கள் இன்றி தீங்கிடும் விமல யோக நிலையிலே ஓங்கத்தில் முத்திரையினார் ஒன்றிரண்டையலாதனல்
விமல யோக நிலையிலே முத்திரை வாங்கினோர்தம் பதமலர் அரவசூர்கள் பாருமே. அந்தமா அமலஞானமய சரவண ராம மந்திரம் ஓதியே கந்தமாதி ஐந்தையோ கடியம் பந்தம் நீ துளோ பரம் வரவசூர்கள் பாருமே. கடிலநாதரா சிவ கம்பெனஞ்சனமிவா நெடிய பேரி நிறையரை நிமலனா நினைந்துமா கொடியனின் ஒரு முகம் போற்றி நிறைவு படி பதம் பரவசூர்கள் பாருமே. துகுதஞான தேசிகா சூரநாத
காமத
சிசிராச ஓம் சிவ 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 ஓம் புக குக குக ரகராய குமர குருபர எனவே பகருமந்தர் பதமலரே
பரவசூர்கள் பாருமே.
சொல்லருண சதா சிந்தை சடானன. ஓம் சரவண பவ ஓம் சிவாய நம குஹா. ஓம் சரவண குருபரா. ஓம் நமோ நமயனோயில் சுசீலர் பதமலரி பரமசோர்கள் பாருமே.
பாம் சுசீலர் பதமலர் பரவசோர்கள் பாருமே.
பரமசோ இன்பாம் சுசீலர் பதமலர் பரவசூர்கள் பாருமே.
மீண்டும் பகுதி முப்பத்தி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.